கோபி ஏ பாதி போயிட்டோம்.
மறைக்குதா?
மினிஸ்டர் காட்டுற மாதிரி எடுக்கணும்.
அது தோன்ற இடத்துக்கு போனால் தான் அங்கே முடியும். இல்லைன்னா இவ்வளோ சரௌண்டிங்கில் எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்லணும் இல்லையா? இது ஃபுல்லாக இருக்குன்றதை காட்டுறதுக்கு.
இந்த குப்பையை ஆக்சுவலா கீழே போடுவாங்க ஜி, நாங்க கீழே போட விடுறதில்ல.
ஆ,
எங்க போட்டில் ஏற்றுங்க, நாங்க எடுத்து போய் சர்வீஸ் பண்றோம், நாங்க எடுத்து போய் வெளியே போடுறோம். ப்ரெஷர் அடிக்கிறாங்கல்ல, அந்த குப்பையை கீழே போட வேண்டியது
இப்போ இதெல்லாம் வந்து உடைக்கிறதுக்கு வந்ததா, ரிப்பேருக்கு வந்ததா?
இல்லை. இது தூர் வாடுறாங்க, ஆழப்படுத்துறாங்கல்ல.
ஓ ஓ ட்ரெட்ஜிங்கா?
அதை அடிக்க ரெண்டு பம்பு போட்டு
ஜி இந்த மிஷின் இருக்குல்ல, இதுல தான் கட்டிங் பண்றோம்.
ம்,
கட்டிங் பண்ணோம்னா இப்போ அதுல மாட்டிட்டு வந்து பாருங்க அந்த ரெக்கையில எதுல மிஷின் இருக்குல்ல.
ராகுல் ஒயர் இருக்குது குறுக்கல, ஒயர் இருக்குது குறுக்கல.
ஆ
அங்கே ஒயர் இருக்கு, அந்த பக்கம் போகாதீங்க.
ஆமா, இல்ல இல்ல இவங்களை இறக்கி விட்டோம்.
எடுக்கிறாங்க பாருங்க உள்ள இருந்து.
இது வந்து பத்து மீட்டர் ஃபார்வேர்டு, பத்து பதினஞ்சு மீட்டர் ஃபார்வேர்டு. சலோ கோபி.
இதுல மேலே ஏறி மேலே ஏறி மேலே இருங்க இருங்க.
இல்ல இல்ல அப்படி போலாம், அப்படி போனா தெரியும்.
இல்ல ஒயர் இருக்குதுப்பா.
ஒயர் இருக்கு
ஆ பாத்து
இல்லை, நான் கையெடு.
கயிறு கயிறு நீட்டா இருக்குதுப்பா. மேலே மேலே இருக்குது.
கயிறு நீளமாக இருக்கே.
ஆ அது மேலே வந்துடுவார். அவர் இன்ஜின் தூக்கி
வேற அது போடு.
கயிறு கட்டிக்கிறாங்க அந்த பேலன்ஸுக்காக. அவர் இன்ஜினை மேலே தூக்கிடுவார். இது இருக்கு பாருங்க அந்த ஃபேனை உள்ளே போட்டு ட்ரெட்ஜிங் பண்ணுறாங்க.
மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா
ஓ, இது உள்ளேருந்து எடுக்கிறதா குப்பை?
உள்ள இருந்தா இது வழியாக தான் இப்போ குப்பை எடுக்கிறது. இவங்க எடுத்து கீழே போடுறத நம்ம வந்து போட்டில் எடுத்து ஷிஃப்ட் பண்ணுறோம் ஒரு இடத்துல மட்டும்.
சார்.
இவங்க எங்க எடுத்து போடுவாங்க?
ஏ சார், இதோ இந்த ட்ரம் பக்கத்தில் பாண்டு மாதிரி இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு, அதில் வச்சுருவாங்க.
இவங்க அது சைடில் எடுத்து போடுவாங்க. ஆ ஆ ஆ
நாங்கள் போடுறோம்.
இவங்க இல்ல, வேற வேற. இது பாருங்க,
ஓ
எடுக்கிறாங்க பாருங்க.
ஒரு நம்ம
ஓ ஓ
குச்சி எடுத்து ஏன் ராகுல் நிறுத்துப்பா.
போட் இருக்கு,
சைட்லேருந்து எடுக்கிறாங்க தெரியுங்களா? அதில் மாட்டுறது இதெல்லாம் மாட்டலைன்னா இந்த வேலை சீக்கிரமாக முடியும்.
ஆ ஆ
கிட்ட வரணும்.
கிட்ட போவா.
ஆமாம்,
அது உள்ள இறங்கி போய் பார்க்கலாம்.
அதான் அந்த சைடு. ஆ, இது வந்து இங்கே ஃபிக்ஸ்டா? இது
இல்லை சார், மாற்றி மாற்றி காலையில்
இல்லை மூவ் ஆகும்.
மூவ் ஆகும்.
அங்கே இருந்தது, இப்போ இந்த பக்கம். அந்த இடம் எங்கே பள்ளம் எடுத்துடுறாங்களோ அதுக்கப்புறம் மாற்றிக்குவாங்க. அதை ஆங்கர் ஷிஃப்ட் பண்ணி
ஓ, பள்ளம் எடுக்கிறதுக்கு வேண்டிய இவங்க க்ளீன் பண்ணுறது.
அதான் கப்பலில் லோட் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
ஜி, இது எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இது எடுக்கிறாங்க?
போர்ட்ரஸ்ட் சேர்மன், டைரக்டர் சேர்மன்.
ஒரு ஆங்கர் போட்டால் கூட எவ்வளோ குப்பை மாட்டுது பாருங்க. ஒரு பாட்டு ஆங்கர், நம்ம ஆங்கர்
ம்.
இது வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருது இருக்கிறாங்க.
போட்டோம்னா
இதனால அவ்வளோ வேலை பாதிக்குது.
அப்படியே நிப்பாட்டுங்க.
ஸோ இதுலேருந்து வர குப்பையே அவ்வளோ வருதுன்றீங்க.
ஒரு இடத்துல ஒரு இடத்துல அதான் அதை சொல்றேன் பாருங்க, இது நிற்கிற இடத்துல மட்டும் அவ்வளோ குப்பை வருது. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு டன் குப்பை வரும்.
எந்திரிச்சு நின்று.
நிக்காது போட்டு, ஒரே இடத்துல நிக்காது.
இல்லை இல்லை, அது தகுந்த மாதிரி நான் மாறிக்கிறேன், கேமரா மாற்றிக்கிறேன். அவங்க பழக்கம் உண்டு மாமா எந்திரிச்சு நிற்கிறதுக்கு. நமக்குள்ள அப்படி கிடையாது.
ஆ வந்துடு ராகுல், தூரம் வந்துடு.
இப்போ இந்த போட் ஒன்று முழுகி இருக்கு பாத்தீங்களா?
ஆ
ம்.
இப்போ இந்த போட்டு முழுகிச்சுன்னா இதுல இருக்க வலையில இருந்து கயிறுல இருந்து எல்லாமே அது வேஸ்ட் தான். கிட்ட போற நிலை.
ஆ ஆ அந்த அங்கே அங்கே அந்த உடஞ்சிருக்குல்ல.